எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 10 வரமிளகாய் நல்லா தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். கோம்பெல்லாம் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். அதை போட்டால் தான் நல்லாயிருக்கும், காரமாக இருந்தால் தான். பட் எங்களுக்கு இவ்வளோ காரம் போதும். கொஞ்சம் புளி, ஒரு 10-15 பூண்டு ஒரு தடவை நல்லா மிக்சியில் சுற்றி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு இன்னொரு டைம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சி வரப்போ கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டதும் கொஞ்சம் துவரம் பருப்பு, சாரிங்க உளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆர்வ கோளாறில் எதையோ சொல்லிகிட்ருக்கேன். அது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் பொரிஞ்சு வரட்டும். கடுகு நிறையா போட்டிங்களா மட்டும்தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம பெருங்காயத்தூள் நான் வந்து 3/4 கிலோ தக்காளி எடுத்துருக்கனால கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கிலோ செய்யலாம், 1/4 கிலோ செய்யலாம், உங்களுக்கு ஏற்றது செஞ்சுக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா திரிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க, சேஃபாக இருங்க. அந்த இடத்துல வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா திரிக்குங்க. நீங்கள் பார்த்து பக்கத்தில் குழந்தைங்களாம் இருக்க போகிறாங்க, தள்ளி நீங்கள் நின்று அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. நல்லா திரிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கிண்டி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. சுற்றி வந்து பிரிஞ்சு வரும், அந்த திரண்டு திரண்டு வரும் இந்த தொக்கு. அந்த சமயத்தில் நாம் ஒரு கடாயில் வெந்தயம் வறுத்து, நீங்கள் வறுத்து வச்சுருந்தீங்களா அதை அரைச்சிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. என்கிட்ட இல்லாதனால நான் வறுத்துக்கிறேன். வறுத்து இடிக்கல்ல மட்டும் தான் போட்டு நான் வந்து இடித்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள். ஒரு கேபேஜ் ஒன்று அதில் இருந்துச்சு, நான் வந்து கத்தியில் இது பண்ணதுனால. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கும். நான் வந்து அம்மிக்கல், அந்த இடிக்கல் இருக்குது இல்லைங்களா, நான் அதுலேயே அரைச்சிட்டேன். நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து பவுடராகவும் இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ வந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், கொதிச்சு கொதிச்சு வந்துட்டுருக்கு பபுள் பபுளாக. இடிக்கல்ல போட்டு நல்லா இடிச்சிட்ருக்கேன். இதில் என் பையன் வேறு 5 செகண்ட் கூட விட மாட்றாங்க எதுவும் பண்ணுறதுக்கு. வந்து கல்லை வந்து எடுத்துகிட்டே இருக்கான், மறைக்கிறான். அம்மா வந்து வந்து அதில் கையை விடவும் அடிக்கவும் இப்படியே பண்ணிகிட்ருக்கான். 5 செகண்ட் கூட கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறான். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வரும்போது நல்லா தூவி விட்டுக்கோங்க. இது வாசத்துக்கு, புளிப்பு எல்லாமே, காரம் எல்லாமே சேர்த்தோம், உப்பு எல்லாமே சேர்த்தோம். இது கொஞ்சம் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் சேர்த்துறது. கம்பல்சரி வந்து கொஞ்சம் வாசத்துக்காக. பாருங்கள், நல்லா திரண்டு வருது. சுற்றி வந்து அடி பிடிச்சிட்டே இருக்கும், கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா ஒரு பதத்துக்கு வந்துடும். அந்த பதத்தில் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வந்து ஒரு 20 டேஸ்க்கு மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு மாதம் வச்சுக்கோ, 2 மாதம் வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வேண்டாம். பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு எண்ணெய். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு கண்ணாடி குடுவையில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு இட்லி தோசைக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.